Group ஃபோரில் வந்து தமிழில் மொத்தம் ஏழு அலகுகள் கொடுத்துருக்காங்களே. அதில் முதல் அலகு ஒன் ஒன்று வந்து இலக்கணம். இலக்கணம்ல எழுத்தில் பிரித்து எழுதல் பற்றி பார்க்கலாம். இந்த பிரித்து எழுதல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல புணர்ச்சி விதிகள் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு புணர்ச்சினா என்னென்னா, நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது உச்சரிப்பில் ஏற்படும் மாற்றம்தான் புணர்ச்சி. அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்தும் சேரும்போது அதனுடைய உச்சரிப்பில் மாற்றம் ஏற்படும். அதுதான் புணர்ச்சின்னு சொல்கிறோம். புணர்ச்சி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இயல்பு புணர்ச்சி, மற்றொன்று விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா நிலைமொழி மீ ஈற்றெழுத்தும் வருமொழி முதலும் சேரும்போது இயல்பாக இருப்பது தான் இயல்பு புணர்ச்சி. சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கும்போது வாழை கூட்டல் மரம், வாழை மரம். இந்த வாழை மரம் இவற்றில் வந்து எந்த ஒரு புதிய எழுத்துமே தோன்றலை. வருமொழியும் நிலைமொழியும் இயல்பாக அமைந்து புணர்ச்சி அமைந்துள்ளது. அப்புறம் செடி கூட்டல் கொடி, செடி கொடி. மண் கூட்டல் மலை, மண்மலை. அடுத்தது இரண்டாவது வகை விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியில் மொத்தம் மூன்று வகைகள் இருக்குது. ஒன்று தோன்றல், இரண்டு திரிதல், மூன்று கெடுதல். தோன்றல் பார்த்தோன்னா ஏதோ ஒரு எழுத்து, ஏதோ ஒரு நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் ஏதோ ஒரு எழுத்து தோன்ற போது அதுதான் தோன்றல் புணர்ச்சி. எடுத்துக்காட்டு இதில் நுழைவு கூட்டல் தேர்வு. இங்கே வந்து நுழைவு தேர்வு, இத்து வந்து தோன்றியுள்ளது புதியதாக, அதுதான் தோன்றல் புணர்ச்சின்னு சொல்கிறோம். இதுவே திரிதல், பல் கூட்டல் பசை, அது வந்து பற்பசையாக மாறுது. அதாவது இல்லு வந்து நிலைமொழி இறுதி எழுத்தான லகர மெய்யானது ரகர மெய்யாக மா மாறியுள்ளது. அதாவது திரிந்து உள்ளது. ல லகரம் ரகரமாக மாறியுள்ளது. அதனால் திரிதல் விகாரம். அடுத்தது கெடுதல் விகாரம். எடுத்துக்காட்டு வந்து புறம் கூட்டல் நானூறு. இதில் நிலைமொழியின் இறுதி மெய்யெழுத்தான மகர எழுத்து இம்மானது கெட்டு உர நானூறாக மாறி மாற்றமடைந்துள்ளது.